பாருங்க, இன்னைக்கு ரொம்ப சூப்பரான ஒரு பூண்டு குழம்பு தாங்க வச்சிருக்கோம். நானும் எங்க அம்மாவும் சேர்ந்து இன்னைக்கு பூண்டு குழம்பு வச்சிருக்கோம். ரொம்ப சூப்பரா வந்திருக்கு பாருங்க. வாங்க, இந்த பூண்டு குழம்பு வந்து பாத்தீங்கன்னா எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்னைக்கு என்னன்னா பூண்டு குழம்பு வைக்க போறோம். நம்ம வீட்டுக்குள்ளேயே செய்ய போறோங்க. இன்னைக்கு மழையெல்லாம் பெஞ்சு ஒரே வெளியே நச நசன்னு இருக்கு. அதனால வீட்டுக்குள்ளேயே குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மா கையில தான் இன்னைக்கு பூண்டு குழம்பு வைக்க போறோம். எங்க அம்மாவோட ஸ்டைல்ல. எங்க அம்மா ரொம்ப சூப்பரா பூண்டு குழம்பு வைக்கிங்க. வாங்க, அதை எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு என்னென்ன தேவையான பொருளுங்கிறது பார்த்துடலாங்க. ஒரு லெமன் சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சு வச்சிருக்கிறேங்க. ரெண்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம் நூறு கிராம் எடுத்துருக்குறேங்க. அது கூட பூண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராம் எடுத்திருக்கோம். அது கூட மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனுங்க, மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனுங்க, அப்புறம் சீரகத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனுங்க. தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிளகு எடுத்திருக்கேன் ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ஸ்பூனுங்க, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலைங்க. அவ்வளோதாங்க. வாங்க இப்போ செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். வீடியோ எடுக்கும் போதுங்க வீடியோ ஆன் பண்ணுறதுக்கே மறந்துட்டேன். எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தா வீடியோ ஆன் பண்ணவே இல்லை நான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடச்சட்டியில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்திருக்கிறேங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். நூறு கிராம் நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா. அதில் ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் மட்டும் இப்போ போட்டிருக்கிறேங்க. அப்புறம் ஒரு அஞ்சு பல் பூண்டு போட்டிருக்கேன், ரெண்டு தக்காளி போட்டிருக்கிறேங்க, அப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன், மிளகு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க, கருவேப்பிலை இவ்வளோதாங்க இதில் போட்டிருக்கேன். நல்லா இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போட்டு வதக்கி எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இது பயன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக நம்ம. அதுக்கப்புறம் தான் நம்ம குழம்பு வைக்க ஆரம்பிக்க போகிறோம். அதே வடச்சட்டியிலங்க ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாங்க. ஆயில் சேர்த்திட்டு ஆயில் சூடானதுன்னே கடுகு போட்டு கடுகு பொரிய வச்சிடலாங்க. அப்புறம் நம்ம மீதை வச்சிருக்கோம் பார்த்தீங்களா ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், அது போட்டுக்கலாங்க. அப்புறம் நம்ம எடுத்து வச்ச பூண்டு போட்டுக்கலாம். அப்புறம் இது கூடயே கருவேப்பிலையும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா இந்த பூண்டு இப்போ வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கணுங்க. நல்லா இது பற்றி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வதக்கிடலாங்க. பூண்டும் வெங்காயம் நல்லா வதங்கின உடனேங்க நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா உள்ள சேர்த்திட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியும் சேர்த்திட்டு மிக்சி கழுவிட்டு அந்த தண்ணியும் சேர்த்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா இதையும் வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்க விடலாங்க இந்த மசாலாவை. நம்ம சேர்த்துன மசாலா அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்ச உடனேங்க மல்லித்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. அதெல்லாம் சேர்த்திட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டுங்க நல்லா கலந்துட்டு இந்த மசாலாவும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஆயில் பிரிஞ்சு வருங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவை நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த புளித்தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இது நல்லா கலந்து ஒரு மூடி வச்சுங்க ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான இந்த பூண்டு குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரெடிங்க. பத்து நிமிஷம் நம்ம குழம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்குதுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, லைட்டாக அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருது. நம்ம குழம்பு இப்போ ரெடியாக இருக்குங்க. போதும். உங்களுக்கு இந்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வே தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சுக்கோங்க. இந்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் கெட்டியாக இருந்தால் தாங்க ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சுட சுட சாப்பிடலாம் வாங்க. நம்ம பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஃபேமிலியோட சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடலாம்.
பூண்டு சாப்பிடணும் நல்லா சாமி. எப்படி குழம்பு?
சூப்பரா இருக்குப்பா.
ஆ நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா வாய் திறந்து சொல்லு. நல்லா இருக்கா? ஓகே, ரொம்ப சூப்பரா இருக்கு குழம்பு. நீங்களும் உங்க வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி குழம்புலாம் வந்து பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு டைம் வீட்டில் வந்து சாப்பிடுங்க. நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த பூண்டு குழம்பு. எங்க அம்மா சொல்லி கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு குழம்பு. நீங்களும் உங்க வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. என் வீடியோ புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாரமா சரியான மழைங்க, வெளியே சமைக்க முடியல. அதாவது இன்னைக்கு இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே சமைச்சு சாப்பிட்டு இருக்கிறோம்.